வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:15 வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி காலை 7:32 வரை திருதியை, பிறகு சதுர்த்தி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. நீங்க எதிர்பார்த்த பணவரவு இருக்குங்க. தொழில் நல்ல லாபகரமா நடக்கும். உங்களுடைய முக்கியமான விஷயங்கள்ல உங்களுடைய மூத்த உடன்பிறப்பால அதிகமான நன்மைகள் நடக்குங்க. அவங்களோட பங்களிப்பு அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு இஷ்டப்பட்ட விஷயங்கள் விரும்பிய மாதிரி நல்லபடியா நடக்கும். சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் செல்லும் அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானம் கிடைக்கும். விரும்பிய உணவை சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். போராட்டங்கள் நல்ல முடிவுக்கு வரும். எதையுமே சமாளிக்கிற திறமையும் தைரியமும் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. வேண்டாத சிந்தனைகளால எதுலையுமே முழு மனசோட ஈடுபட முடியாத சூழ்நிலையில இருப்பீங்க. பொறுமையா யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசு நல்லா உற்சாகமா இருக்குங்க. பெத்தவங்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல இருந்து தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். கர்ம காரகனான சனி கர்மஸ்தானத்துல நிலையா இருக்கிறதுனால நிலையான வேலை, நிரந்தரமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு செவ்வாய் ராசியில இருக்கிறது கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். பெண்களுக்கு சிரமத்தை பார்க்காம வேலை செய்வீங்க. பொறுப்புகள் அதிகமாகவே இருக்கும். தொழில்ல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறுங்க. சுறுசுறுப்பா வேலைகள் எல்லாம் நடக்கும். மாணவர்களுக்கு ராசி அதிபதியான சுக்கிரனோட சூரியன் இணைவது கலைத்துறையில நாட்டத்தை கொடுக்குங்க. இசைக்கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசெல்லாம் லேசா இருக்குங்க. இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். பண பற்றாக்குறை எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் இடையூறு வர்ற மாதிரி இருக்குங்க. கோபத்தால சில தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. பொறுமையா இருங்க. செய்யற வேலைகள்லயும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அன்றாட வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க நினைச்ச காரியமெல்லாம் சிறப்பா வெற்றியடைய கூடுங்க. செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் ஓரளவு லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 9வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருந்து ராகு பகவான் 10வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. அதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அதற்குரிய நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நியாய தர்மத்தோட நடந்துக்கிருவீங்க. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. பெண்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். பொருளாதார சிக்கல் எதுவுமே இருக்காது. சிலர் சித்தர் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர் அல்லது உறவினரோட தேவையில்லாத பகை வரலாங்க. தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடுறத தவிருங்க. விரோதத்தை வளர்க்காம விட்டு கொடுத்து போறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நண்பர்களால கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். பண விவகாரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏற்ற நாளா இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு தெரியுங்க. உங்க மனசுல ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உறவுகள் கிட்ட பற்றுதல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தியாக மனப்பான்மை இருக்கும். பொருளாதார பிரச்சனை எதுவுமே இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுக்குன்னு ஒரு மரியாதை அந்தஸ்தெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தொழில்ல வேலையாட்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 4.
கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். எல்லாத்தையுமே பொறுமையா சமாளிக்கணுங்க. தொழில்ல அதிகமான முதலீட்டை தவிர்க்கிறது நல்லது. வழக்கம் போல நடக்கிற வியாபாரம் சிறப்பாவே நடக்கும். பேராசைப்படாதீங்க. புதிய முயற்சிகள் எதுவும் இன்னைக்கு வேண்டாங்க. மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்கும். உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்குவீங்க. பண விவகாரங்கள்லாம் சமாளிக்க வேண்டிய சூழல்கள்ல இருப்பீங்க. பெண்களுக்கு தைரிய குறைவு இருக்குங்க. உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்த கூட தயங்குவீங்க. உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு தேவையில்லாத பழி பாவங்களுக்கு இன்னைக்கு ஆளாகிற சூழல்கள் இருக்கலாம். நண்பர்களோட கருத்து வேறுபாடு வரலாம். பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கும். யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. பொறுமையோட இருக்கணும். மனசு தேவையில்லாத சஞ்சலத்தோட தான் இருக்கும். பண விவகாரங்கள்லயும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட சில முணுமுணுப்புகள் வரலாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரலாம். சோம்பேறித்தனமா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ற மாதிரி இருக்கும். கவனமா இருக்கணுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 7வது இடத்துல சந்திரன் இருந்து குடும்பஸ்தானமான 2வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யறது கூட உங்களுக்கு தவறா முடியலாம். வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போறதும் நல்லது. எதா இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பண பற்றாக்குறை இருக்குங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு கணவர்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது ஒரு வழியில பணத்தை புரட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு ராசி சனியோட பார்வையில இருக்கிறதுனால எதை செய்யறதுக்கு முன்னாலையும் யோசிச்சு செய்யுங்க. கல்வியில முழுமையான கவனம் செலுத்தணுங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா தான் நடக்கும். பைனான்ஸ் பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். சாப்பாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஏற்றமான நாளா இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சாதாரணமா நீங்க பேசுறது கூட அடுத்தவர்களால தவறா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். மனசு எதையாவது யோசிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். உங்களுடைய வீட்டு தேவைகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்தியநாராயண வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காதுங்க. நீங்க செய்ய நினைச்சத உங்க மனம் போல செஞ்சு முடிப்பீங்க. ஆரோக்கியத்திலையும் இன்னைக்கு எந்த குறையும் இருக்காது. ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 6வது இடத்துல இருந்து ராசியில இருக்கிற கேதுவ குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தைரியஸ்தானமான 3வது இடத்தை தைரிய காரகனான செவ்வாய் பார்க்கிறதுனால எதையுமே தைரியமா இறங்கி செயல்படுத்துவீங்க. பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்பத்துக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில்ல லாபத்துக்கு எந்த குறையும் இருக்காது. அலுவலகத்துல உங்களோட திறமையால தடுமாற்றங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். பெண்களுக்கு இன்னைக்கு உதிரி வருமானங்கள் இருக்குங்க. கடன்கள் எல்லாம் அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு சோதனைகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதனைகளாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களால முடியாதது எதுவுமே இல்ல. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்திய நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கலக்கங்கள் பயமெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நாள்பட்ட வியாதிகளால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகளை சமாளிக்க வேண்டிய சூழல் இருக்குங்க. குடும்பத்தார் கூட வீணான சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்கிறது நல்லது. வேலைகள்லையும் கவனத்தோட இருங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு நல்லபடியா இருக்குங்க. பொருளாதாரத்துல சீரான நிலை இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். பணம் காசு கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரம் நல்லா சிறப்பாவே இருக்கும். தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 5 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறதும் பாகியஸ்தான அதிபதியான புதன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால நன்மை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
அவங்களோட வளர்ச்சி உங்களுக்கு பெருமை அளிக்கும். எதுலையுமே லாபமே இருக்குமே தவிர எந்த ஒரு காரியத்திலையும் தடங்கள் இருக்காது. செய்யற காரியங்களை சிறப்பா செஞ்சு அடுத்தவரோட பாராட்ட பெறுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் தீருங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பெண்களுக்கு போக நினைச்ச இடங்களுக்கு இன்னைக்கு போக முடியாம சின்ன சின்ன தடங்கள் இருக்குங்க. பணியாட்கள் விஷயத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேர்ச்சி விகிதமெல்லாம் நீங்க எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. யாருடைய பணமாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்ப வருமானம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியத்தை வெற்றியோட இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. மனசுல நினைச்ச விஷயத்த உடனே செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொறுமை அதிகமா இருக்கும். பிரயாணங்கள் ஏற்படும். மனசுல ஒரு தெளிவு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிரிகள் விலகி போயிடுவாங்க. கனவு பலிதம் இருக்கும். சிலருக்கு நண்பர்களால உதவியும் ஆதாயமும் கிடைக்குங்க. செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். வியாபாரம் எல்லாம் வழக்கம் போல நல்லபடியா நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நான்காவது இடத்துல சந்திரன் இருந்து கர்மஸ்தானாதிபதியான சூரியன் தர்மஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பா முடியுங்க. இருந்தாலும் அதுக்கு அதிக முயற்சி தேவைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இடம், வாகனம் இந்த விஷயங்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வாகன பழுதுகள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். செல்வ நிலையில வழக்கம் போல இருக்குங்க. பெண்களுக்கு வாகன செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாம். பிள்ளைகளால சிலருக்கு தொல்லைகள், மன சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனமா இருங்க. மாணவர்களுக்கு கல்விக்காக அதிகமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. எடுத்த காரியங்கள்ல திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். கடன்கள் தொல்லை இருக்காது. மனசு ஒரு நிலையில இல்லாத சூழல் இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உதவி மனப்பான்மையெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களால தொல்லைகள் இருக்குங்க.
மனசுல உற்சாகம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். ரொம்ப சோர்வா இருப்பீங்க. தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சிடுசிடுப்பை குறைச்சுக்கிட்டு குணமா இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு பயத்தை கொடுக்கலாம். இளம் பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான வெற்றி ஸ்தானத்துல இருந்து குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உடன்பிறப்புகளால சிலருக்கு மன கசப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இணக்கமா போறது நல்லது. திட்டமிட்டு செய்யற காரியம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். எதையுமே ஒரு ஆதாயத்தோட தான் செய்ய நினைப்பீங்க. போட்டி மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கண்டிப்பா கிடைக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு இன்னைக்கு நல்ல உதவியா இருப்பீங்க. இளைய சகோதரரால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல ஏற்பட்ட பயம் விலகும். உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உங்களோட பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து எதுவும் இருக்காது. நீங்க சொன்ன சொல்ல அடுத்தவங்க கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம், சுய கௌரவம் இந்த விஷயங்கள்ல எந்த குறையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு பதற்றமான நிலை இருக்குங்க. பலவிதமான எண்ணங்கள் உங்களை இன்னைக்கு அலக்களிக்கும். தெளிவான முடிவு எடுக்கவே திணறுவீங்க. பெரியவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. குழப்பத்தை தவிர்க்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு ராசிக்கு ரெண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. வரவிற்கேற்ற செலவு இருக்கதாங்க செய்யும். வீண் கலக்கம், மனக்குழப்பம் எல்லாம் இருக்கும். அடுத்தவர் உங்களை ஏமாற்றுறது மாதிரி உங்களுக்கு தோணும். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு சிலர் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. பணம் காசுக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தார அனுசரிச்சு போறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க அதிக எஃபர்ட் போட வேண்டிய நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே ஒரு கவனம் இருக்கும். கவனத்தோட செயல்பட்டு காரியத்தை கச்சிதமா முடிப்பீங்க. முயற்சியிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. அதுக்கு தகுந்த நல்ல பலன்களையும் நீங்க கண்டிப்பா அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். தாராளமான பணவரவு இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனமா வச்சுக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. வேலைகள்லயும் கவனமா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பா இருக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தொழில்லையும் சிறப்பான லாபம் இருக்குங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு கௌரவம் உயரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய மனசுல நல்ல எண்ணங்களும் உதவி மனப்பான்மையும் அதிகமாகவே இருக்குங்க. என்னதான் சனி பகவான் ராசி அதிபதியா இருந்தாலும் ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கிறதுனால என்னதான் உடல்ல எண்ணெயை தடவிக்கிட்டு மணல்ல உருண்டாலும் ஒற்ற மண் தாங்க ஒட்டும். நல்ல மனசோட நீங்க எதை செஞ்சாலும் பெருசா நல்ல பேர் எடுக்க முடியாது. எல்லா விஷயத்திலையும் பொறுமையா இருக்கணும். பண விஷயங்கள் உங்களுக்கு நிறைவை கொடுக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு உண்டாகும். கவலைகளை மறந்து நிம்மதியா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே கவனத்தோட இருக்கணுங்க. உறவினர்கள் கிட்ட பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். காசு விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான நிலை இருக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. தொழில் லாபகரமாக நடக்கும். விவசாய பொருட்களால நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க நல்ல வரவேற்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. இருந்தாலும் சில விஷயங்கள்ல ஏமாற்றங்கள் ஏற்படலாம். கவனமாவும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லது. அன்றாட வாழ்க்கைக்கு எந்த தொல்லையும் இருக்காது. நண்பர்களால உதவிகள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்து விரயஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால வீண் விரய செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. விரயங்களை சுப விரயங்களா மாற்றிக்கிறது நல்லது. திருமண விஷயத்துக்காக செலவு செய்யலாம், அல்லது பிள்ளைகளோட கல்வி விஷயத்துக்காகவோ, இல்ல வீடு கட்டி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு செய்யலாங்க. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியலங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். பெண்களுக்கு செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சேமிப்புகள் கரையலாம். சிலருக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனத்துல பழுதுகள் ஏற்பட்டு செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதையுமே பொறுமையா செயல்படுத்துவீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உதவி மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. உற்றார் உறவினரோட இணக்கமா இருப்பீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பணம் சரளமாக புழங்குங்க. வியாபாரத்துல ஏற்பட்ட தேக்க நிலையெல்லாம் மாறி வியாபாரம் நல்ல விதமா நடக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. மனசு தனிமையை விரும்பும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லது. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 8, 9. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.